Hello friends, welcome back to my channel. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஷாப்பிங் ஹால் வீடியோ தான். என்னோடய கிச்சனுக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஒரு மூணு ஐட்டம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுதான் நான் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அமேசான்லேருந்து ஒரு ஆயில் ஸ்ப்ரே பாட்டில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த ஆயில் ஸ்ப்ரே பாட்டில் எதுக்காகனா நான் வந்து தோசை, சாலட் இதெல்லாம் வந்து நான் லெஸ் ஆயில் கன்சியூம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்ப்ரே பாட்டில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் வந்து ஒயிட் கலர், பிளாக் கலர் ரெண்டு கலர் இருந்துச்சு. எனக்கு வந்து ஒயிட் ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் என்னோடய கிச்சனுக்காக ஒயிட்ல எல்லாம் நான் சூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்காக நான் வந்து ஒயிட் கலர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். எப்படி இது யூஸ் ஆகுது அப்படின்றதுக்காக நான் கொஞ்சமாக ஆயில் விட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். லீக்கேஜ் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. சூப்பராக ஒர்க் ஆச்சு. சூப்பராக இருக்கும் product. Worthy for every penny அப்படின்னு சொல்வேன். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதுவுமே அமேசான்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர்ஸு. இது வந்து ஃப்ரிட்ஜு ஃப்ரிட்ஜ்க்காக தான் நான் வந்து ஆக்சுவலி வாங்கியிருந்தேன். கேரட்டு, பீன்ஸு இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஆஃப் கேஜி அளவுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கிற அளவுக்கு வாங்கியிருந்தேன். இதில் பார்த்திங்கன்னா வந்து நல்ல ஒரு ஏர்டைட்டாக இருக்குது. நல்ல க்ரிப்பாக பிளாஸ்டிக்கும் பார்த்திங்கன்னா வந்து நல்ல வர்த்தியான பிளாஸ்டிக்கு, நல்ல ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்காக இருந்துச்சு. நல்ல ஏர் டைட்டு. சைடில் வந்து ரெண்டு பக்கமும் லாக் கொடுத்துருக்காங்க. அது வந்து நல்லா டைட்டாக இருக்குது. இதில் வந்து நான் தண்ணி கூட விட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துருந்தேன், லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி லீக் ஆகவே இல்லை. நம்ம ஏதாவது வெளியூர் போனோம்னா கூட கிரேவி இதெல்லாம் கூட அழகாக இதில் வச்சு எடுத்துகிட்டு போகலாம், லீக்கேஜே இருக்காது. ரொம்ப ஒரு நல்ல ப்ராடக்ட்டு. இது வந்து ஆக்சுவலி நான் ஃபோர் செட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் வந்து சிக்ஸ் செட்டு, டுவெல் செட் அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. நான் வந்து ஃபோர் செட் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது ஆக்சுவலி ஃப்ரிட்ஜுக்காக தான் ஆர்டர் பண்ணேன். ஆனால் வந்து நான் இதில் முந்திரி பருப்பு இதெல்லாம் எறும்பு போகுது அப்படிங்கிறதுக்காக இதில் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஒரே ஒரு எறும்பு கூட போகல. அவ்வளோ ஏர் டைட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து இந்த துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து ஒன் கேஜி அளவுக்கு கொட்டி வைக்கிறதுக்காக, ஒரு மளிகை ஜாமான்லாம் கொட்டி வைக்கிறதுக்காக நான் ஒரு ப்ராடக்ட் வந்து கண்டெய்னர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ளூ, க்ரீன், க்ரே, பிளாக் அந்த மாதிரி நிறைய இருக்குது. இதுவுமே வந்து நான் ஒயிட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒயிட் கலர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுவுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏர் டைட்டாக இருக்குது. உள்ளே அந்த ரப்பர் கொடுத்துருக்கறதுனால நல்ல ஏர் டைட்டாக இருக்குது. நல்ல க்ரிப்பாகவும் இருக்குது. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால நமக்கு என்ன பொருள் எங்கே வச்சுருக்கோம், என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெரியும். அதனால இதுவுமே வந்து நல்ல ப்ராடக்டாக இருந்துச்சு. நல்ல ஒரு ஏர் டைட், ஏர் டைட் கண்டெய்னரு, நல்ல ஒரு பிளாஸ்டிக்கு, நல்ல க்ரிப்பாகவே இருந்துச்சு. பிளாஸ்டிக் வளையாமல் அந்த மாதிரி.
இது பார்த்திங்கன்னா வந்து செட் ஆஃப் டுவெல் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான். பார்க்குறதுக்கும் ரொம்ப கிச்சனில் நம்ம வைக்கும்போது பார்க்குறதுக்கும் லுக் வைஸும் ரொம்ப அழகாக இருக்கும், ரிச்சாகவும் இருக்கும், ஈவனாக இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப மூணு ப்ராடக்ட்டுமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க்கெல்லாம் உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் லிங்க் வந்து ஆட் பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வேணும்னா என்னோடய சேனலை போய் விசிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.